கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தியும் மயிலும் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எப்பா இன்னுமாப்பா உனக்கு தெரியல, அந்த கால படத்துலேருந்து இந்த காலம் வரைக்குமே அந்த எதுவுமே தெரியாத மாதிரி காலர் பட்டனை மேலே வரைக்கும் போட்டுட்டு பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு தெரியவானேப்பா அவன்தான்ப்பா அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி மயிலே பார்த்துட்டு இருக்க. இன்னுமாப்பா உனக்கு புரியல, எல்லாம் முன்னாடி நல்ல மாதிரி நடிச்சுட்டு திரியிறான் பாரு, அந்த மகேஷ் தான்ப்பா இதுக்கெல்லாம் காரணம். நான் சொல்கிறத நீ நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி நான் அடித்து சொல்கிறேன், அவன் தான் காரணம். ஏன்னா அவங்க வீட்டில் வந்துட்டு இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மாயா வந்துட்டு யாரால கர்ப்பமாயிருப்பா, என்னோட உள்ளுணர்வு சொல்லுதுப்பா, என்ன மாதிரி கலகலன்னு மனசில் ஒன்றுமே வச்சுக்காம வெளியில் பேசுகிறவனை கூட நம்பிடலாம், ஆனால் இந்த பட்டையும் கொட்டையும் போட்டுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு திரியிறான் பாரு, அவனை மட்டும் நம்பவே கூடாது. நினச்சேன்ப்பா, சட்டப்பட்டனை மேலே வரைக்கும் போட்டுட்டு திரியிறப்பே நினச்சேன் இவன் இந்த மாதிரி ஏதாவது கோல்மால்தனம் பண்ணுவான்னு. பாத்தியா அவன் குணம் எப்பேற்பட்ட குணம்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. இப்போ நம்ம உடனே வந்துட்டு இதை அப்போ அத்தைக்கிட்ட சொல்லலாம்ப்பா, அப்போ தான் ரேவதியோட வாழ்க்கையை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை அவசரப்பட முடியாது, ஒருவேளை இதை மகேஷ் செய்யலைன்னா என்ன பண்ணுறது, நம்மக்கிட்ட ஆதாரம் இல்லாமல் எதுவுமே பேச முடியாதுல்ல, ஒருவேளை என்னோட கர்ப்பத்துக்கு மகேஷ் காரணம் இல்லை வேற ஆள் அப்படின்னு சொல்லி தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்னப்பா அவள் வந்துட்டு குற்றவாளின்னு தெரியணும், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மூளை கசக்கி பயங்கரமாக வந்துட்டு ஒரு பிளான் போடுறாங்க. அவள் வாயாலே உண்மையை வர வைக்கிறோம், நம்ம வேற ஒரு பிளாக்மெயில் மாதிரி அவளை ஃபோன் பண்ணி மிரட்டலாம், அவளோட கர்ப்ப விஷயத்தை வெளியில சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுவோம். அவள் பயந்தான்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக அவள் ஏதோ வந்துட்டு குற்றம் செஞ்சு அதை மறைக்கிறான்னு அர்த்தம். அவள் தான் பிறந்ததுலேருந்தே கிரிமினலாக இருக்காளப்பா, அவள் வாழ்க்கையில கிரைமை தவிர எதுவுமே பண்ணதில்லைல, கண்டிப்பாக பாரு அவள் இதை ஒத்துக்குருவா அப்படின்னு சொல்ல, சரி அப்படியே வந்துட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் தான் அப்படியே வாய்ஸ் எல்லாம் மிமிக்ரி பண்ணி மாற்றிக்கிட்டு மாயாவுக்கு தான் கால் பண்ணுறாங்க. அந்த திக்கம் மாயா வந்துட்டு என்ன இது புது நம்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. ஹலோ யார் அப்படின்னு கேட்க, இங்கே பாரு நான் யார் என்ன அதெல்லாம் உனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, நான் சொல்கிறத மட்டும் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்ல, ஹலோ நீங்கள் யாருங்க, தேவையில்லாமல் என்ன வந்துட்டு ஃபோன் பேசிகிட்டு இருக்கீங்க, வைங்க அப்படின்னு சொல்லி மாயா சொல்ல, நான் தான் சொல்கிறேன்ல, நான் சொல்கிறத மட்டும் கேளு, டாக்டர் மல்லிகா தெரியுமா அப்படின்னு சொல்ல மாயாவுக்கு வந்துட்டு அப்படியே பக்குன்னு ஆயிடுது. என்னது டாக்டர் மல்லிகாவா, அப்படியெல்லாம் எனக்கு யாரையும் தெரியாது அப்படின்னு சொல்ல, ஏ ஏய் நடிக்காத, உன்னை பற்றி எல்லா விவரமும் தெரிஞ்சு தான் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், என்கிட்டே வந்துட்டு ஏமாத்தணும்னுலாம் நினைக்காத, டாக்டர் மல்லிகா கிட்ட நீ எதுக்கு போன, என்ன பண்ணன்னு முதல் கொண்டு எனக்கு நல்லாவே தெரியும், நீ கர்ப்பத்தை கலைக்கத்தானே போன, அது பல முறை போய் நீ கர்ப்பத்தை கலைச்சிருக்க, என்ன நான் சொல்கிறது சரிதானே அப்படின்னு சொல்ல மாயா வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. ஹலோ நீங்கள் யாருன்னே தெரியல, என்ன ஃபோன் பண்ணி கண்டதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கு டாக்டர் மல்லிகானே யாருன்னு தெரியாது, நீங்கள் சொல்கிறத பற்றி எனக்கு எதுவும் புரியாது அப்படின்னு சொல்ல, ஏ ஏ உன்னை மாதிரி பல பேரை பார்த்தவன் நான், உன்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சுதான் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்கிறேன், அப்பயே நீ உண்மையை ஒத்துக்க மாட்டேங்கல, நான் சொல்கிறத கேட்டேன்னா இந்த விஷயத்தை யாருக்கும் தெரியாமல் அப்படியே உனக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி மூடி மறைச்சிடலாம், நீ வந்துட்டு எங்ககிட்ட இருந்து தப்பிக்கணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோ, விஷயம் வேற மாதிரி போயிடு, இப்போதான் ஏதோ உன் கொழுந்தனார் மகேஷுக்கு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணியிருக்கீங்கள, அந்த கல்யாணமே வந்துட்டு நடக்காமல் பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு மிரட்ட இந்த பக்கம் மாயா வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. அதில் என்ன பேசுகிறீங்க நீங்கள், அதெல்லாம் பண்ணாதீங்க, இப்போ என்ன பண்ணணும், இதெல்லாம் யார் உங்ககிட்ட சொன்னது அப்படின்னு கேட்க, அதெல்லாம் உனக்கு சொல்ல தேவையில்ல, நான் சொல்கிற மாதிரி மட்டும் நீ செய் அப்படின்னு சொல்ல, சரி சரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா கேட்க வந்துட்டு கார்த்தியை பார்த்து சிரிக்கிறாங்க. பாத்தியாப்பா இதான்ப்பா கல்பரேட்டு, எல்லா கலவாணித்தனத்தையும் பண்ணிக்கிட்டு எப்படி தைரியமாக பேசுது பாரு அப்படின்னு சொல்லி மாயாவை மடக்கி இவங்க ஒரு ஸ்கெட்ச் போட்டாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. இனி அடுத்த எபிசோடில் தான் தெரியும் கார்த்தியும் மயிலும் சேர்ந்து பெருசாக பிளான் போட்டு மாயாவை சிக்க வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. பட் அதில் மகேஷ் மாட்டுவாரா இல்லையான்னு தெரியல. அதுக்கு டாக்டரை கூப்பிட்டு வச்சு நேராக பேசினாலே விஷயம் தெரிஞ்சு போயிடும். இவ்வளோ தூரம் இவங்க சுற்றி வளைக்க தேவையில்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் அந்த ரேவதி கிட்ட ஒரு பாப்பா தீபான்னு இப்போ ஒரு புதுசாக ஒரு குழந்தை கொண்டு வந்திருக்காங்களா, அந்த குழந்தை எப்படி வந்துச்சு என்ன ஏது ஒன்றும் தெரியல. அதுக்காண்டி தான் நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ப்ரோமோ எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.